ஏறு.
இல்லாம இருந்துச்சுன்னா நான் சேர்த்து உடச்சு போடுவேன்.
நீங்க உடைச்சுங்க, உடைச்சுங்க. நீங்க இப்ப வந்து ஏறுங்க.
ஏன் செல்ல எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க? ஏன் செல்ல எடுக்க கொடுக்க என்ன அதிகாரம் இருக்கு?
எங்களுக்கு ப்ரூஃப் வேணும் சார்.
வரேன்.
இருங்க, நான் பேசுறேன்.
ஏன் செல்ல எனக்கு
எங்க வீட்டுல நாங்க ஒரு பத்து பேர் பண்றோம்.
பண்ணு, பண்ணு.
இதுக்கு தடை யாருமே பண்ணலைங்க சார்.
ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு
முதல்ல வேண்டாம்.
என் வீட்டுக்கு போது எங்க பெரியம்மா வீட்டுல இருக்கிறோம், எங்க அம்மா வீட்டுல இருக்கிறோம்.
பொறுப்பா.
ஏங்க?
இரு, அண்ணா, இரு, நான் சொல்றேன்.
அவர் எடுக்கிறார், அவர் எடுக்கிறார்ல, அவர் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
எங்க வீட்டுக்குள்ள நாங்க prayer பண்ண
நாங்க எங்க வீட்டுல நாங்க பத்து பேர் கூட ஜெபம் பண்றோம் சார். எந்த சட்டமும் இதுக்கு தடை சொல்லலைங்க சார்.
ஆ.
உங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
இன்னைக்கு வந்திருக்காங்க சார். இதுக்கு முன்னாடி
நாங்க பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப இப்ப எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க அவங்க, எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க வீடு கட்டினவங்க. பாஞ்சு வருஷமா நாங்க இங்க எங்க வீடு சார், சொந்த இடம் கட்டி நாங்க கட் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
நல்லா இருக்கு.
இப்போ
பிரச்சனை
ஆமாங்க சார், எங்க அம்மா அப்பா பெரியம்மா எங்க பாஸ்ட் எங்க அண்ணன் எங்க புள்ள வந்து அது என் புள்ள பையன்.
எல்லாம் ஒரே இந்த
ஆமாங்க சார்.
அங்க பண்ணிக்கலாம் சார், அங்க பண்ணிக்கலாம்.
எங்க
ஏப்பா, அப்படியே வந்துட்டோம். நீங்க இந்த வீட்டுக்காரங்க யாரு?
பெரியம்மா சார். நான் என்ன தங்கச்சி.
ஆம்பளை இல்லையாப்பா? ஆம்பளை இருக்காங்களா?
நான் தான் உங்க பையன்.
நீங்க
பையன் பையன் பையன்.
என்ன?
பேசிட்டு பேசிக்கோங்க.
நான் prayer வீட்டுல ஜெபம் பண்றேன்னு சொல்லி.
என்ன
நீங்க அவங்களுக்கு கை
ஜெபம் பண்ணிட்டு
பாக்கெட் புடிச்சிட்டுதான் இருக்கு.
வீடியோ புடி அப்ப என்ன பண்ணிட்டு நீ பத்தாவது படிச்சுட்டு
வீட்டு
சார் சார் சர்ச்சில் பண்ண வேண்டாம் நாங்க சார், நாங்க பண்ணலைங்க. அதுக்கு அனுமதி வாங்குனீங்களா? நாங்க எங்க வீட்டு இது எங்க வீட்டோட ஒரு ரூம் சார்.
சர்ச் எவ்வளவு தூரம் இங்கிருந்து எவ்வளவு
சார் இதாங்க சார். எங்க சார் ஒரே நிமிஷம். இது எங்க வீடுங்க சார். எங்க வீட்ல ஒரு ரூம் தான் காம்பவுண்டுக்குள்ள இருக்குது.
அவங்க அப்செக்ஷன் தெரிவிக்கிறாங்கம்மா.
அவங்க அப்ஜெக்ஷன் பண்றாங்க. இப்போ ஒரே நிமிஷம் சார், அதுல தடை கொண்டாந்துட்டாங்களா?
பேசுறவங்களுக்கு என்ன
நாங்க அந்த சர்ச்சில் பண்ணலைங்க. இது எங்க வீடு. வீட்டுல நாங்க பத்து பேர் எங்க அம்மா அப்பா அண்ணன் நாங்க பண்றோம்.
பத்து பேர் வருவீங்க, இருபது பேர் வருவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க.
இல்லையே சார். சார், அவங்க கேளுங்க சார். நீங்க ரெண்டு பக்கமும் விசாரிக்கணும்.
அது
அவங்க சொல்றாங்க.
நீங்க கேளுங்க சார், தயவு
இப்ப யாரா சர்ச் நிறைய இருக்குங்க. சர்ச் சர்ச் இருக்கு, அத்தனை சர்ச் இருக்கு. நீங்க போகலாம்.
ஐயா, அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க, நீங்க அவங்க வேண்டிப்பட்டவங்க, நீங்க வேண்டாம் கிடையாது.
நாங்க
போலீஸ் வந்து பொதுவா தான் வரும்.
ஞாயிற்றுக்கிழமை
பிரச்சனை ஆயிரம் தான் வரும்.
வெளியே
வாங்க.
நாங்க எவ்வளவு சத்தம் போடுவோம்?
வாங்கிட்டு போயிருங்க.
Sir praise Lord.
ஆ price லார்டுங்க.
நான் அட்வொகேட் பேசுகிறேன், கிறிஸ்தவ முன்னணியிலேருந்து அட்வொகேட் சரவணன் பேசுகிறேன்.
சரிங்க சரிங்க.
ஆ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்குங்க.
என்ன என்ன பிரச்சனை ஆச்சு?
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ நான் நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா நஞ்சிம்பாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அரசுமனை நகருங்கிற இடத்துல நான் குடியிருக்கிறேங்க.
சரி
என்னுடைய வீடு எல்லாம் நான் அங்கே தான் குடியிருந்துட்டுருக்கிறேன். குடியிருக்கிற இடத்துல தான் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இன்றைக்கி நானும் என் குடும்பத்தில் என் வீட்டாரோடு சேர்ந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேன். யாருக்கும் எந்த இடையூறு இல்லாமல் இப்போ ஜெபம் நடந்துகிட்ருக்குங்க.
சரி.
நான் ஒரு வீட்டுடைய ஹாலு வந்து கொஞ்சம் மறுசீரமைப்புக்காக ஒரு ஹால் போட்டதில் இது சர்ச்சு நீங்கள் அனுமதி வாங்கி தான் நடத்தணும்னு சொல்லி அங்கே இருக்கிற சில உயர் சமூகத்தை சேர்ந்தவங்க, சில பிஜேபி இந்து முன்னணியோட சேர்ந்துக்கிட்டு, குறிப்பாக சிவராஜ் கோவிந்தராஜுங்கிற ரெண்டு பேரும் அவங்க வீட்டு வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு வரணும். எங்கள் மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறனாலையும் அவர்களுக்கு வந்து கிறிஸ்துவை ஆராதிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காதனாலையும் அவங்க அதை தடை செய்யணுங்கிற நோக்கத்தோடு அது சில அரசியல் பின்னணிகளை வச்சு வெகு நாளாக எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே பிரச்சனை பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம் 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 ம்
இப்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அங்கே இருக்கிற தாராபுரத்தில் இருக்கிற தாசில்தார்லேருந்து ஆர்டிஓ வரைக்கும் எல்லாம் அவங்களுடைய வார்த்தை கேட்குற மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. இப்போ எங்களுக்கு ஜெபமே செய்ய முடியாத அளவுக்கு தடை செஞ்சு வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் சரி அப்படின்ட்டு நான் என் பக்கத்துலேயே அடுத்த சைட்லேயே எங்கள் அம்மா வீடு இருக்குங்க, பெரியம்மா வீட்டில். சரி வீட்லேயாவது நாங்கள் ஒரு சிலராக சேர்ந்து எங்கள் மன அமைதிக்காக நாங்கள் ஜெபம் பண்ணலான்ட்டு தற்சமயம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். கடந்த நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து நீங்கள் எதுக்கு மறுபடியும் கூடி ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னாங்க.
ஆ
நான் எங்கள் குடும்பத்தோடு தானேங்க ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் அவங்களுக்கு சொன்னேன். போலீஸ் வந்திருந்த போலீஸ்காரங்ககிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அனுமதி வாங்கி தான் நடத்தணும், தாசில்தார் தடை உத்தரவு போட்டிருக்கிறாரு இப்படியெல்லாம் சொன்னாங்க.
ம்
சார் நான் என் வீட்டில் நடத்துறதுக்கு
உங்க வீட்டில் ஜெபிக்கிறதுக்கு வந்து தாசர்கிட்ட அனுமதி வாங்கி தான் நடத்தணுமாமா?
ஆ அப்படிங்கிற உங்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு காரணத்தை வைக்கிறாங்க.
ஆ
ஆனால் எங்கனாலும் இது வரைக்கும் நாங்கள் யார் கூட போய் இது வரைக்கும் பிரச்சனை பண்ணுறாங்களோ யார் அவங்க யாருக்கிட்டையும் போய் நாங்கள் எந்த ஒரு சத்தத்தை கூட சத்தமாக நாங்கள் பேசுனது கூட இல்லைங்க. நாங்கள் இருக்கிறதும் தெரியாதுங்க, போகிறது வரது அவ்வளோ அமைதியாக இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறோன்னு சொல்லி அதாவது விசாரிக்காமலே போலீஸார் வந்து அந்த மாதிரி தான் எங்ககிட்ட நடந்துக்கிறாங்க.
ஆ
நீங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறீங்க, ஆர்டிஓ இது தாசில்தாரும் அப்படி தான் பேசுகிறாங்க.
ம்
இது வரைக்கும் எங்கனாலும் அங்கே ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதமோ யாருக்கும் எந்த ஒரு இதுவும் எங்கனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் நாங்கள் எங்கள் இடமே வந்து ஒரு ஓரமாக தான் இருக்குது. நாங்கள் அமைதியாக தான் பிரார்த்தனை நடத்துகிறோங்க எங்களுடைய மன அமைதிக்காக.
ஓ, நீங்க அங்க அன்னைக்கு சண்டே வந்து போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது வந்து சர்ச்சா உங்க வீடா?
ஆமாங்க,
அது
வீடுங்க, எங்கள் சொந்த வீடுங்க.
ஓ, உங்க வீட்டில் நான் பார்த்தேன் அந்த வீடியோவை.
நாங்கள் கிட்டத்தட்ட
உங்க வீட்டில் சொந்தக்காரர்லாம் சேர்ந்து ஜெபம் பண்றீங்க, போலீஸ் வந்து ஜெபம் பண்ணக்கூடாது, அனுமதி வாங்கணும்னு சொல்றாங்க, அப்படிதானே?
ஆமாங்க ஆமாங்க. இதுக்கு வீட்டுக்கு அனுமதி வாங்கி தான் நான் ஜெபம் பண்ணுறேன்னு நீங்கள் அனுமதி வாங்கணுங்கிறாங்க.
இப்போ வந்து இதோட முக்கிய காரணம் வந்து சாதி தான்.
ஆமாம் ஆமாங்க, ஜாதி தானுங்க, ஜாதி தானுங்க.
அதாவது அவங்க வந்து இப்போ அவங்க வழி தடத்தில் தான் எங்கள் வீட்டுக்கே வரணுங்க.
ஆ ஆ
அவங்க அவங்க வழித்தடத்தில் எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க வர்றது தடுக்கிற முயற்சியில் பின்னாட்களில்.
இப்போ வந்து மெயின் காரணம் என்னன்னா, நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ வந்து ஒடுக்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், தாழ்த்தப்பட்டவங்கிற ஒரே காரணத்தினால தான் இது இந்த காரியத்தை செய்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது எனக்கு தெரியலைங்க, இது மத வழிபாடுகளுக்கு இப்போ கிறிஸ்தவத்துக்கு எதிராக யாராவது தூண்டி விடுறாங்களா இல்லை பணம் காசு வாங்குறாங்களா இதெல்லாம் தெரியலைங்க சார் எதுவுமே. ஏன்னா ரொம்ப தீவிரமாக எங்கள் மேலே இவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியலைங்க.
இப்போ இவ்வளோ பிரச்சனை பண்ணதுக்கா யார் எந்த யார் பண்ணுறாங்க? எந்த அமைப்பு,
சிவராஜன் சொல்லி சிவராஜன் சொல்லி ஒருத்தர் இருக்கிறாருங்க, கவுண்டர் சமூக.
என்ன அமைப்பில் இருக்காங்க?
அவர் வந்து ஏடிஎம்கேவில் ஒரு கட்சி பிரமுகராக இருக்கிறாருங்க.
சரி,
அது இல்லாமல் அவர் எல்லாம் எப்பவுமே வந்து இந்த பிஜேபி இந்து முன்னணி கூட அவர் எப்பவுமே உள்ளே போவாருங்க. எனக்கு பிரச்சனை நடக்கிற போதெல்லாம் இந்து முன்னணி ஆமாம் வந்துருந்ததுங்க.
அப்போ வந்து திருப்பூர்ல இந்து முன்னணி வந்து அவங்க சொல்கிறது தான் சட்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்து முன்னணி
போலீஸ்லாம் வந்து அவங்களுக்கு பயப்படுதா?
அங்கே அப்படித்தான் என்னுடைய பார்வைக்கு அப்படின்னு தெரியுதுங்க. நம்ம சொல்கிறது எதையுமே அவங்க நியாயமாக அநியாயமாக எதையும் கேட்குறதே இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்கிற நியாயத்தையே கேட்கலைங்கும் போது நம்ம அப்படித்தானே யோசிக்க வேண்டியது இருக்குங்க.
ஆ ம் நேற்று
இப்போ அவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, சரி நீங்கள் வந்துட்டீங்க, இப்போ நாங்கள் சொல்கிற கேளுங்கன்னா நம்ம சொல்கிறதே அவங்க கேட்குற மாதிரி இல்லைங்க.
சரி, நீங்கள் அப்போ சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் கூட போலீஸ்கிட்டையும் தாசில்தார்கிட்டையும் இந்து முன்னணி காட்டியும் அடிமை மாதிரி கெஞ்சி அனுமதி வாங்கி தான் நம்ம இப்போ சாமி கும்பிடணுமா?
ம் சரிங்க. ஆ அப்போ அந்த மாதிரி தான் அப்படியே கெஞ்சினாலும் கொடுக்க மாட்டாங்க போல இருக்குங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் எல்லாரும் அனுமதி வாங்கியிருக்கா?
இப்போ நம்ம எத்தனை ஆ சரிங்க. ஆ எதுவும் இல்லைங்க.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு ஒரு மனு ரெடி பண்ணி தரேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒரு மனு ரெடி பண்ணி தரேன்.
சரிங்க
இது ரெண்டுத்தையும் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள்.
சரிங்க
எத்தனை இந்து கோயில்கள் அனுமதி வாங்கி மாவட்ட ஆட்சியரமோ இல்லை ஆர்டிஓ கிட்டயோ இல்லை தாசில்தார்கிட்டயோ இல்லை இவங்க சொல்லக்கூடிய காவல்துறைக்கிட்டயோ அனுமதி வாங்கி நடத்துகிறாங்கன்ற ஹிஸ்டரியை நம்ம கேட்போம். அதன் பிறகு யாரெல்லாம் தொந்தரவு பண்ணாங்கன்னா அவங்க எல்லார் மேலேயும் நோட்டீஸ் அனுப்பி அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணலாம்.
சரிங்க
சரிங்களா? காவல்துறை வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் காவல்துறை.
சரிங்க சரிங்க சார்.
நம்மளை ஏறி மிதிக்கிறவங்க காவல்துறை கிடையாது. சரிங்களா? நீங்கள் தைரியமாக தைரியமாக பண்ணுங்க.
ஆமாங்க.
நீங்கள் யார் வந்து கேட்டாலும் என் உரிமை நான் செய்கிறேன், நீ யார் என்னை வெளியே கேட்கறதுக்கு, நீங்கள் முதல்ல வெளியே போன்னு சொல்லுங்கள்.
சரிங்க சார். சரிங்க.
ஒருமையிலே பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க அத்துமீறி உள்ளே நுழையும் போது நாம ஏன் பேசாமல் இருக்கக்கூடாது? இது வந்து நாம எந்த வந்து யாரையும் வந்து அடிமை நம்ம பிழைக்கல, அவங்க தான் நம்மளை அடிமையாக வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. சரியா? எந்த பிரச்சனாலும் சரி, கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் உங்களோட கூட இருக்கும்.
சரி
நான் உங்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ணுறது எல்லா வழியும் நான் ரெடி பண்ணுறேன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சரிங்களா? நீங்கள் போய் எஸ்பியை பார்த்து புகார் கொடுங்க. எந்த போலீஸ் வந்தால் என்னன்னா அந்த போலீஸ் மேலே புகார் கொடுங்க.
சரிங்க
ரெண்டாவது, அங்கே இருக்கிற இந்து கோயில்கள் மேலே, ஐ மீன் அனுமதி வாங்காமல் கட்டப்படுற கோயில் மேலே புகார் கொடுங்க.
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க
தைரியமாக பண்ணுங்க, நாங்கள் உங்களோட இருக்கிறோம், கவலைப்படாதீங்க. சரியா?
சரிங்க சார். சரிங்க சார், ரொம்ப நன்றி.
ஆ உங்களை ஏதாவது அடிக்கவோ அந்த மாதிரி அசிங்கமாக பேச முற்பட்டாங்களா காவல்துறை?
ரொம்ப ஃபோர்ஸாக தான் என்கிட்ட நடந்துக்கிறாங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க சொல்கிறத நான் கேட்கணுங்கிற மாதிரி ஒரு.
நம்ம என்ன பண்ணலான்னா, கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்போம் எஸ்பி கிட்ட ஒன்று.
சரிங்க சரிங்க.
ரெண்டாவது வந்து இந்த போலீஸ் வந்த வீட்டெலாம் போயிட்டு அவன் சாமி கும்பிடும் போது நீ யாரை கேட்டியா சாமி கும்பிட்ற, உனக்கு யார் அனுமதி கொடுத்தா நம்ம போய் கேட்போம். அவனுக்கு மூஞ்சி எங்கே வச்சுக்கிறான்னு கேட்பாக்கலாம். அவங்களுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டமா?
சரிங்க.
இது என்ன நியாயம்? இது இதுனா சர்வாதிகார நாடா?
அநியாயம்.
அதான் புரியலைங்க. அவங்க செய்கிறத பார்த்தா அதை மாதிரி தான் இருக்குங்க.
ஆ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணுறது உங்கள் குடும்பமாக நீங்கள் ஃபேமிலி பிளட் ரிலேஷனோ ஜெபம் பண்ணியிருந்தீங்க, அதையே தடுக்கிறாங்க.
சரி சரிங்க. ஆமாங்க. வந்து தடுக்கிறாங்க. நாங்கள் வேறு யாரையோ புதுசாக ஏதோ ஆட்களை வச்சுருக்கிற மாதிரி ரூம் ரூமாக போய் பார்க்குறாங்க.
ஓ, ரூம்லாம் போய் திறந்து பார்க்குறாங்க போலீஸு.
எங்கள் வீடுகளுக்கு. ஆமாம் ஆமாம். வேறு நாங்கள் ஏதோ ஆட்களை இப்போ உறவினர்களை மட்டும் கண்ணு முன்னாடி காட்டி வேறு ஆள் ஒளிச்சு வச்சுருப்போம்னு சொல்லி பார்க்குறாங்க.
ஆ
நாங்கள் வந்து பாருங்கள் சார், உள்ளே வாங்க, நீங்களும் கூட உட்காந்தே பாருங்கள்.
ஆ
நீங்கள் என்ன நாங்கள் செய்கிறோம், யாருக்காவது தொந்தரவு நடக்கிறோமா, எங்கிட்ட ஸ்பீக்கரோ ஆடியோவோ இல்லை ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். எந்த விதத்தில் நாங்கள் தொந்தரவாக இருக்கிறது, யார் வந்து தேவையில்லாத நபர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னோம். எல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இல்லை நீங்கள் நாங்கள் போனதுக்கப்புறம் வருவாங்க. இவங்களாம் ஒரு எப்போ வேணால் வருவாங்க போவாங்கன்னெல்லாம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எது அதை நான் வேணும்னே சொல்கிற ஒரு குற்றச்சாட்டுகளை நம்ம மேலே சுமத்திக்கிட்டே இருக்காங்க. அதை நடத்தக்கூடாது, நான் ப்ரேயர் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத மட்டுமே அவங்களுடைய உள்நோக்கமாக இருக்குது.
ம்
நான் எங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணக்கூடாதுங்கிறது பண்ணவே கூடாது. ரெண்டு பேரும் ரெண்டு பேர் அதுக்கு மேலே நடத்தக்கூடாது, கூட சேரக்கூடாதுங்கிறாங்க.
பாஸ்டர், நீங்கள் உங்களை ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கூட அனுமதி கிடையாது, அவங்களுக்கு கூட ரைட்ஸ் கிடையாது.
ம் சரிங்க
அது மதம்ன்றது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அந்த உரிமையை செய்ய செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, சரிங்களா?
சரிங்க சரிங்க சார்.
அதனால் நீங்கள் உங்களுடைய உரிமையை செய்யுங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க, யாருக்கும் பயப்படாதீங்க.
சரி சரிங்க சார்.
காவல்துறை நம்மளை பாதுகாக்க தான் காவல்துறை, நம்மளை அடிமைப்படுத்த காவல்துறை கிடையாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்து முன்னணி வந்து அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, இந்து முன்னணி தான் எல்லாம் நாட்டையே அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினச்சிக்கிறாங்க.
சரிங்க
அவங்களுக்கு அழிவு காலம் வந்துடுச்சு.
சரி.
ஆமாம், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
என் மேலேயே வந்து அவங்க பொய் வழக்கு தானே போட்டாங்க.
சரிங்க சார்.
காவல்துறை வந்து இந்து முன்னணிக்கு அடிமையாக இருக்கிறாங்க நான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ஆமாங்க ஆமாங்க, கேள்விப்பட்டேங்க.
காவல்துறை வந்து இந்து முன்னணி சொல்கிறத மட்டும் தான் கேட்குறாங்க.
அப்படித்தாங்க, அப்படித்தான் தெரியுதுங்க.
சிறுபான்மை மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது, கரெக்டா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலே அது எடுத்துக்கிறது இல்லைங்க. நம்ம எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் ப இது மாதிரி எங்களுக்கு எதிராக நடக்கிறாங்களா அதை வந்து விசாரிங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஆனால் இவங்க கூப்பிட்டா போதுங்க, இந்த படையும் அப்படியே பத்து பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தா ஏதோ நம்ம வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி சுற்றிலும் பார்க்குறவங்க ஒரு மாதிரி நினைக்கிறாங்க நம்மளை.
ம்
நம்ம ரொம்ப அது கஷ்டமாக இருக்குங்க மனசில், ரொம்ப வேதனையாக இருக்குங்க.
சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரி பண்ணிடலாம்.
அது எந்த நேரம் பார்த்தாலும் இந்த மாதிரி நடக்கும்போது என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஆ ஆ சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு பேசிட்டு நோட்டீஸ் ரெடி, ஆல்ரெடி நம்ம நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம்.
சரி சரிங்க
நான் மறுபடியும் இப்போ ரெடி பண்ணிடுறேன்.
சரிங்க
நீங்கள் ஒரு நாள் வாங்க, நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணிடலாம் எல்லார் மேலேயும், சரிங்களா?
சரி சரிங்க சார். சரிங்க sir.
Okay pastor, thank you, bye.
நன்றி sir. Thanks thank you sir. Thanks.